ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்
சகோதரி தேவினா அவர்கள்.
ஓம் சாந்தி. தந்தை பிரம்மாட நினைவு தினத்தை முன்னிட்டு எனக்கு பிரம்ம பாபாவோட ஏற்பட்ட தனிப்பட்ட அனுபவத்தை தான் இப்போ நான் கதைக்க போகிறேன். அப்போ நான் 2011 பாபாட்ட ஞானத்துக்கு வந்ததுலேருந்து அதுக்கு பிறகு எனக்கு நிறைய பிரச்சனை, ஞானத்துக்கு வர முதல்ல நிறைய பிரச்சனை, அப்போ வந்த பிறகும் நிறைய பிரச்சனைகிற சூழல் அப்படி தான் இருந்தேன் நான். அப்போ அப்படி இருந்த நேரம் ஒரு கொஞ்ச காலத்துக்கு பிறகு, அதுக்கு முதல் நான் ஆதிதவ புத்தகம் அந்த மாதிரி வாசிக்கலை. அப்போ கொஞ்ச காலத்துக்கு பிறகு பிரம்ம பாபா ஒரு இரவு எனக்கு கனவுல வந்தவர். கனவுல வந்து 3 நிமிஷம் என்னோட கிந்தியில் கதைச்சார். கிந்தியில் கதைக்கிற நேரம் அந்த 3 நிமிஷமும் பாபா எனக்கு திருஷ்டி தந்து கொண்டு இருந்தார். அது வந்து நல்ல புன் சிரிப்போட நிறைய பாபா அந்த அன்புட சக்தியை வந்து எனக்கு நிறைய தந்தார். அந்த நேரம் எனக்கு சரியான சந்தோஷம். அப்போ அந்த போதையிலேயே அடுத்த நாள் அடுத்த நாள் அப்படி அந்த போதையிலே இருந்தேன். அப்போ நிறைய பிரச்சனையிலிருந்து என்னால் விடுபடக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ என்னென்று சொன்னால் பாபாட அந்த அன்பு, பிரம்ம பாபாட்ட நான் பார்த்த சிறப்பியல்பு பாபாட அந்த அன்பு, அன்புட சக்தி. இப்போ பாபா என்ன அன்பால் நிறைய பராமரித்தார் கனவுல. இப்படி எனக்கு நிறைய தடவைகள் நிறைய சூழ்நிலை பிரச்சனை அப்படி வார நேரம் என்னால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண இல்லாமல் இருந்தது. அந்த நேரம் பிரம்ம பாபா எப்பெல்லாம் எனக்கு என்னால் தீர்வு காண இல்லாத பிரச்சனை இருக்குதோ அப்பெல்லாம் பாபாட திருஷ்டியால் தான் என்னை பராமரித்தார். அப்போ அதுக்கு பிறகு தான் நான் பாபாட்ட ஆதித புத்தகம் அந்த புத்தகம் வந்து வாசிக்க தொடங்கினான். அப்போ வாசிக்கிற நேரம்தான் பிரம்ம பாபாட உடம்புல சிப்பாபா திருஷ்டி தந்து அந்த பாபாட அன்புன்ற சக்தி அதை வந்து நான் பெற்றதுக்கு பிறகு தான் நான் யோசித்தேன். பிரம்ம பாபா வந்து ஒரு சாதாரண மனிதர் இல்லை. அப்போ கடவுளே அவரோட சரீரத்தை பல கோடி மக்களுக்குள்ளேயும் கடவுள் அவரோட சரீரத்தை தெரிவு செய்தெடுத்து கடவுளே அவருக்குள்ளே வந்து ஞானம் கதைக்கிறாரு. அப்போ இப்படிப்பட்ட இவ்வளவு பொக்கிஷமான ஞானத்தை கடவுளே அவருக்கு ஊடாக வந்து எனக்கு தந்திருக்காருன்றதை நான் உணர்ந்தேன் நான். அப்போ பிரம்ம பாபாட்டே எனக்கு பிடிச்ச சிறப்பியல் வந்து பாபாட்ட இருக்கிற அன்பு. இப்போ பாபா அவரோட சரீரம் மனம் செல்வத்தை வந்து 100% முழுசாக அர்ப்பணித்தவர்.
இப்போ பௌதிகமாக பார்த்தா ஆறாலையும் பௌதிகமான ஒரு மனிதரால் வந்து அப்படி கடவுளுக்காக அவர்கிட்ட இருக்கிற செல்வம் எல்லாத்தையுமே வந்து அப்படி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பிரம்ம பாபா 100% எல்லாத்தையும் அர்ப்பணித்து முழுசாக அர்ப்பணித்து சேவை செய்தார். அப்போ எனக்கு அது வந்து ஒரு தூண்டுதலாக இருந்தது. அப்போ ஆரம்ப காலத்தில் தாதிமார் வந்து பாபாட்ட நேரடியான பராமரிப்பை பெற்றாலும் எனக்கு பாபாட்ட இருந்து ஞானத்துக்கு நான் வந்த பிறகு சூட்சுமமான பராமரிப்பு வந்து நிறைய கிடைச்சது. அப்போ பிரம்ம பாபாட்ட இருந்த சிறப்பியல்பிலே எனக்கு அந்த அன்பிட சக்தியை பிரம்ம பாபா எனக்கு கனவுல வந்து அந்த திருஷ்டி மூலம் தாரதால பாபாட்ட இருந்த அந்த அன்பு எனக்கு பிடிச்சிருந்தது. அப்போ அதுக்கு பிறகும் எனக்கு பல தடவைகள் பல சூழ்நிலை பல பிரச்சனை வார நேரம் எல்லாம் எனக்கு பிரம்ம பாபா தான் கனவுல வருவார். பாபா வந்து கிந்தியில் கதைச்சி திருஷ்டி தந்த உடனே அந்த கனவுக்கு பிறகு நான் வந்து லேசாயிருவேன். அப்பெல்லாம் நான் யோசித்தேன், எனக்கு சூட்சுமமாக பாபா என்னை பராமரிக்கிறாரு அந்த மாதிரி நான் யோசித்தேன். பிறகு பாபாவோட அன்பை பற்றி நான் இன்னும் சொல்லணுமென்று சொன்னால், பாபா பறவைகளிடத்துல கூட நிறைய அன்பாக இருந்தவர். என்னடா பாபா உடலை விட்ட பிறகு அந்த பறவைகள் கூட சாப்பிடாம இருந்தது. அதுக்கு பிறகு பாபா குகவணித்து அந்த சாப்பாடை கொண்டு பறவைகளுக்கு கொடுக்குற நேரம் அப்போ அந்த பறவைகள் வந்து சந்தோஷமாக சாப்பிட்டது. அப்போ நான் அதுலேயும் யோசித்தேன், பாபாவோட அன்பை பற்றி தான் யோசித்தேன், பாபாட்ட இருந்த அன்பு. அப்போ பறவைகளே அந்த பாபாட அன்பால் அவ்வளவு ஈர்க்கப்பட்டு கவரப்பட்டு தண்டா. அப்போ அதுக்கு காரணம் என்னென்று சொன்னால், பாபா எந்த நேரமும் சிப்பாபாட நினைவிலிருந்து சிப்பாபாட்டிருந்து அன்பென்ற சக்தி அந்த பெறுபேறை வந்து 100% பெற்றவர். அப்போ 100% அவர் பெற்றது வந்து அப்போ பாபாவை நெருங்குற அவர் நண்பர்கள் இருக்கட்டும், உறவினர்கள், அப்போ பாபாவோட குழந்தைகள் எல்லாருமே வந்து பாபாவோட அன்பை வந்து அனுபவம் செய்தாங்க. இப்போ பாபாவை பார்க்குற எல்லாருமே பாபாவை பார்த்த உடனே கிருஷ்ணர காட்சி, விஷ்ணுட காட்சி, இந்த மாதிரி பாபாட்ட இருந்து காட்சியை தான் பெற்றாங்க. அப்போ அதுக்கு காரணம் பாபா சிப்பாபாட்ட இருந்து பெற்ற 100% பெறுபேறுகள். அப்போ இதெல்லாம் எனக்கு பாபாட்ட இருந்து எனக்கு ஒரு தூண்டுதலை தந்தது. மற்றது பாபா அந்த ஆரம்ப காலத்தில் 400 குழந்தைகளை வச்சு பராமரிக்கிற நேரமும் பாபா குழந்தைகளுக்கு நிறைய அன்பை கொடுத்தாரு. இப்போ நடந்து வர பாதையில் கூட குழந்தைகளுக்கு காலில் கல் அப்படி ஏதாவது பட்டு குத்தி வலிக்குமன்றதுக்காக பாபா இருந்து அந்த கல்லுகள் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி புறக்குவார். அப்போ அதெல்லாம் வந்து பாபாட்ட இருந்த அந்த அதி உன்னதமான அன்பு தான். அப்போ திரும்ப திரும்ப பாபாட்ட நிறைய தெய்வீக குணங்கள் அப்படி இருந்தாலும் என்ன கவர்ந்தது பிரம்ம பாபாட்ட இருந்த அன்பின்ற சக்தி தான். மற்றது பிரம்ம பாபாட்ட இருந்து எனக்கு கிடைச்ச இன்னொரு தூண்டுதல் என்னன்னு சொன்னால், பிரம்ம பாபாட்ட அவங்களோட முக்கியமான பாபாவோட விருந்தினர்கள் எல்லாம் பார நேரம் பாபா வந்து எளிமையான சாப்பாடு தான் கொடுப்பாரு. அப்போ அந்த நேரம் அவங்க பாபாவை கிண்டல் பண்ணுற மாதிரி தாதாட சாப்பாடு உப்பு சப்பு இல்லாத உணவு அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த நேரம் பிரம்ம பாபா வந்து கோபப்படலை. அப்பவும் பாபாட முகத்திலிருந்த அதே புன்சிரிப்பு, அதே அன்போட நல்ல புன்முறுவலோட உங்களுக்காக எங்களோட தர்மத்தை நாங்கள் விட்டு கொடுக்கலாமா என்று பாபா கேட்டார். அதுவும் வந்து எனக்கு வந்து அது என் மனசை தொட்டுச்சு. ஏனென்று சொன்னால் கலியுகத்தில் பார்த்தா எல்லாராலையும் வந்து இப்படி சாத்வீகமான தூய்மையான உணவு, இறைவனுக்கு படைச்சி அந்த ஒரு தூய்மையான உணவை சாப்பிட்றது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. அப்போ பிரம்ம பாபா வந்து அப்படியான இறைவனுக்கு படைச்ச சாப்பாடு தூய்மையான உணவை வந்து அவரும் உண்டு, வார விருந்தினர்களுக்கும் அப்படித்தான் கொடுத்தாரு. அப்போ எனக்கும் வந்து அது இந்த தூய்மையான எளிமையான சாப்பாடு வந்து அது எந்த வாழ்க்கையில் நான் கடைப்பிடிக்கிறது வந்து எனக்கு ஒரு அணுவளவு கூட கஷ்டமாக இருக்கல. ஏன்னு சொன்னால் அந்த இறைவனுக்கு படைச்ச தூய்மையான உணவு தான் வந்து எனக்கும் விருப்பமாக இருந்துச்சு. அப்போ இதுக்கும் காரணம் பிரம்மபாபாட்டிருந்து நான் பெற்ற தூண்டுதலும். அப்போ எனக்கும் வந்து பிரம்மபாபாட இந்த உணவு சம்பந்தமான விஷயத்தில் வந்து பெரிய ஒரு தூண்டுதல் கிடைச்சது. அப்போ நாங்களும் வந்து அப்படி இறைவனுக்கு படைச்ச அந்த உணவை சாப்பிட்றதுல வந்து நான் வந்து மிகவும் பெருமைப்பட்டேன். நான் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த உணவு வந்து சத்திய யுகத்தில் தேவர்களுக்கு கூட கிடைக்காது. அப்போ அப்படியான உணவை சாப்பிட்றதுல நான் வந்து மிகவும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமா எனக்கு இருந்தது அது. மற்றது வந்து பாபா அந்த ஆரம்ப காலத்தில் யக்கியாவில் வந்து ஒரு கால பகுதியில் வந்து வறுமை கால பகுதியாக இருந்தது. இப்போ அந்த நேரமும் வந்து இப்போ சமய நூலில் இருக்கிற கதையை நம்ம பார்த்தோம்னா பாண்டவர்கள் வந்து வனவாசம் போகிற நேரம் திரௌபதிட்ட இருந்த அந்த அட்சய பாத்திரம் வந்து எடுக்க எடுக்க குறையாமல் இருந்தது. அப்போ ஒரு காலப்பகுதியில் அந்த அட்சய பாத்திரம் வந்து வறண்டுத்து. அப்போ அதே மாதிரி பிரம்மபாபாட ஆரம்ப கால பகுதியிலையும் வந்து பிரம்மபாபா நிறைய குழந்தைகளை வச்சு பராமரிக்கிற நேரம், வறுமை கால பகுதி வார நேரமும் அப்போ திரௌபதியில அந்த சமய நூலில் இருக்கிற அந்த கதை மாதிரி அப்போ அந்த அட்சய பாத்திரம் வந்து வறுமை காலத்தில் அது வந்து வறண்டுச்சு. அப்படி வறண்டாலும் கடவுள்ற அருளால் வந்து அது வந்து இறைவன் அருளால் சரியாக நடந்துச்சு. இப்போ அதே மாதிரி ஆரம்ப காலத்தில் யக்கியாவிலையும் வந்து பலவீனமானவர்கள் வந்து இப்படி வறுமை காலம் வார நேரம் வந்து பாபாவில் நம்பிக்கை இழந்து பாபா விட்டுட்டு போய்த்தாங்க வெளியில். பலமானவர்கள் வந்து பாபாவோட அந்த அன்பு, பாபாட்ட இருந்த உறுதியான நம்பிக்கையால் வந்து கடைசி வரைக்கும் பாபாவோட இருந்து அவங்க வந்து வெற்றியாளராகினாங்க. அப்போ அதே மாதிரி நானும் யோசித்த நின்ற வாழ்க்கையிலையும் இப்படி எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் இப்போ நாங்கள் சொல்லுவோம் தானே, சத்திய படகு ஆடும் அசையும் ஆனால் மூழ்கடிக்கப்படாது. அதே மாதிரி தான் நானும் யோசிக்கிறேன்னு சொன்னால் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் வந்து அந்த சூழ்நிலை பிரச்சனையால் துன்பத்தை எடுத்தாலும் மனதில் வந்து ஒரு உறுதியான நம்பிக்கை, என்ன நடந்தாலும் பாபா விட்டு நாங்கள் போகக்கூடாதுண்டு. அப்போ அதே மாதிரி அப்போ இனிமேலும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும் நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் பாபா விட்டுட்டு அப்படி போக மாட்டேன். என்னடா அந்த அளவுக்கு எனக்குள்ள அந்த நம்பிக்கை இருக்குது. மற்றது நாங்கள் இந்த ஞானத்துக்கு பாபாட்ட வர முதல், இப்போ ஞானத்துக்கு வர முதல் எப்படி இருந்தோம்டா, இப்போ பெண்களெல்லாம் பொதுவாக பார்த்தா உலகத்தில் எல்லாரும் அடிமைத்தனத்தில் தானே இருக்கிறாங்க. இப்போ ஒரு சுதந்திரம் இல்லை. இப்போ எங்களுக்கு நினைச்ச நேரம் நினைச்ச இடத்த போக இயலாது, அப்படி தான் இருந்தது பாபாட்ட வர முதல். ஆனால் நான் பாபாட்ட வந்த பிறகு பாபாட ஆதிதவ புத்தகம் வாசிக்கிற நேரம், இப்போ பாபா ஒரு இடத்துக்கு போகிற நேரம் நாராயணர் காலை வந்து லட்சுமி பிடிச்சு விடுற மாதிரி ஒரு ஓவியம் உண்டை பாபா பார்த்தவர். ஆனால் பார்த்த நேரம் பாபாவுக்கு அது பிடிக்கல. ஏனென்று சொன்னால் இப்போவும் ஒரு பெண் வந்து ஆணுக்கு சமனான ஒரு ஆள், அப்போ பெண் வந்து அப்படி அடிமை இல்லை என்ற மாதிரி அப்போ பாபா யோசித்து அந்த ஓவியத்தை வரைஞ்ச அவரை தேடி கண்டுபிடிச்சி இப்படி வரையாதீங்க, இப்படி லக்ஷ்மி வந்து நாராயணருக்கு சமனான நிலையில் அப்படித்தான் வரையணுமென்று பாபா சொன்னவர். அப்போ எனக்கு அந்த கதையை வாசிக்கிற நேரம் நான் என்னை பற்றி யோசித்தேன். அப்போ நாங்களும் இப்படித்தானே அடிமைத்தனமாக அப்படி இருந்தது. அப்போ இப்போ எங்களுக்கு பாபாட்ட வந்த பிறகு வந்து நிறைய சுதந்திரம், நாங்கள் நினைச்ச இடத்த போகலாம் வரலாம், அப்படி எங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சது. அப்போ எனக்கு பாபாட்ட நான் திரும்ப திரும்ப யோசித்து பார்க்குற நேரம் பாபா பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்தாரு, குமாரிகளுக்கு தாய்மாருக்கு வந்து முன்னுரிமை கொடுத்தது. அப்போ அது வந்து இவ்வளவு காலமாக இதுக்கு முதல் நாங்கள் ஞானத்துக்கு வராமல் இருந்த நேரம் இப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைக்கல. இப்போ பாபா எங்களுக்கு தாய்மாருக்கு குமாரிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு 100 விதமான சுதந்திரத்தை வந்து பாபா தந்தவர். அது வந்து கூடண்ட மனசை வந்து தொட்டுச்சு. அப்போ இதெல்லாம் பாபாட சிறப்பியல்பு, பாபாவை நாங்கள் இப்படி இப்படி எங்களுக்கு அந்த பராமரிப்பு தாரது அதெல்லாம் நான் பார்க்குற நேரம் இப்போ எங்களுக்கு வந்து இல்லைன்ற ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏனென்று சொன்னால் பாபா இப்போ வரைக்கும் எங்களை பாபாவோட அன்பால் பராமரித்து கொண்டே இருக்கார். இப்போ எனக்கு வந்து எந்த சொந்த அனுபவத்தில் இப்போ போன மாதம் கூட எனக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அப்போ அதால் கொஞ்சம் இப்போ நாங்கள் முழுமையடையில தானே துன்பத்தை எடுத்து எடுத்து அதால் கொஞ்சம் நான் துன்பத்தை எடுத்தேன் நான். அப்போ இப்படி எடுக்கிற நேரம் அப்போ கூட பாபா அமிர்தவள டைமில் வந்திருந்து ஒரு 2 நிமிஷம் புன்சிரிப்போட எனக்கு திருஷ்டி தந்தார். அப்போ அதுலேயும் நான் திரும்ப திரும்ப யோசிக்கிறேன் என்னென்னா, பிரம்ம பாபாவில் எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து பாபாட்ட இருந்த அந்த 100 விதமான அன்பு தான். இப்போ என்னாலே வந்து இப்போ வரைக்கும் அதை மறக்க இயலாது. அந்த அப்படி பாபாட அன்புட சக்தியால் இப்போ வரைக்கும் பாபா என்ன பராமரித்து கொண்டு தான் இருக்கார். அப்போ இதுக்கு முதல் நாங்கள் அன்புக்காக தான் ஏங்கினோம். இப்போ உலகமே அன்புக்காக தான் ஏங்குது. அப்போ அதுலேயும் பெண்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிற நாங்கள் அப்போ இந்த அன்புக்காக தான் ஏங்கினோம், ஒரு சரீரதாரிர அன்புக்காக அப்படி. அப்போ பாபா வந்து பாபாட்டிருந்து கிடைச்ச அன்பு வந்து எனக்கு அந்த தூய்மையான அன்பு தானே.
அப்போ சிப்பாபாட்டிருந்து அவர் பெற்ற தூய்மையான அன்புட சக்தி அந்த பராமரிப்பு எனக்கு இப்போ வரைக்கும் அதை நினைச்சா பெரிய சந்தோஷம். மற்றது பாபாட்டிருந்து எனக்கு கிடைச்ச இன்னொரு தூண்டுதல், பாபா வந்து எல்லா விதத்துலேயும் எளிமையாக இருந்தார். அவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக பாபா இருந்தும் சிப்பாபா கடவுள்ற சேவண்டு வார நேரம் எல்லாத்தையுமே 100% பாபா அர்ப்பணித்து அவர் எளிமையாக இருந்தார். இப்போ பாபாவுக்கு வந்து 2 உடுப்பு தான் அப்போ இருந்திருக்கும். அப்போ அந்த 2 உடுப்புலையும் பாபா இப்போ அவ்வளோ கோடீஸ்வரராக இருந்தாலும் அந்த உடுப்பை சந்தோஷமாக தானே பாபா அந்த உடுப்போடைய அப்படி இருந்தார். அந்த வெள்ளை உடுப்பு அவ்வளவு பெருமதியாக சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி எனக்கும் நான் வந்த ஆரம்பத்தில் எனக்கு இந்த வெள்ளை உடுப்பு போடுறது வந்து அது ஒரு பிரச்சனை அப்படி இருக்கல்ல. ஏனெண்டா இதுக்கு முதல் கலியுகத்தில் இருக்கிற நேரம் நாங்கள் இப்போ கோயிலுக்கு போகிற நேரமெல்லாம் ஒப்பிட்டு பார்ப்போம், எப்படி மற்றவங்க போடுற உடுப்பை அதே மாதிரி நானும் போடணும் அப்படி என்று நாங்கள் ஒப்பிட்டு பார்க்குறது. அப்போ பாபாண்டு வந்த நேரம் இப்படி எளிமையான இந்த தூய்மையான வெள்ளை உடுப்பு அது நாங்கள் போடுற நேரம் வந்து அது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்கல்ல. அது இதையும் வந்து நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டோம். அப்போ இதுக்கும் காரணம் பிரம்ம பாபாட்ட இருந்து எனக்கு கிடைச்ச அந்த தூண்டுதல், அவர் அந்த எளிமையை பார்த்து தான் அப்போ இதுக்கும் வந்து எனக்கு சந்தோஷமாக நான் இந்த வெள்ளை உடுப்பு போடுறது வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இது வந்து ஒரு பாரமாக அப்படி எடுக்கலை. இப்போ வரைக்கும் அதை வந்து நாங்கள் சந்தோஷமாக தான் போடுறோம். இப்போ இதுதான் எங்களுக்கு வந்து இந்த உடுப்பு போட்டால் தான் அதுதான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து எனக்கு இப்போ இந்த வெள்ளை உடுப்பு போடுறதுல வந்து மிகப்பெரிய சந்தோஷம். இப்போ எனக்கு வேறு வேறு இப்போ கலர் உடுப்பு வேணும், அந்த மாதிரி உடுப்பு வேணும், வேறு வேறு மாதிரியான உடுப்புகள் வேணும், அந்த மாதிரி அதால் அப்படி மனம் வந்து கவரப்படலை. ஏனெண்டா எனக்கு இந்த உடுப்பு தான் 100% சந்தோஷத்தை தருது. அப்போ இதுவும் வந்து அப்போ பாபாட்ட இருந்து கிடைச்ச தூண்டுதல் தான். பாபா அவ்வளவு பல கோடிக்கணக்கான சொத்துக்கு பாபா அந்த நேரம் அதிபதியாக இருந்தும் அவ்வளவையும் கடவுள்ற சேவண்டு கொடுத்தும் பாபா எளிமையாக இருந்தார். அப்போ அதே மாதிரி எங்களுக்கு நாங்கள் பாபாட அளவுக்கு இல்லை தானே. அப்போ அப்படி இருந்தும் அதுவும் பாபாட்ட இருந்து எனக்கு கிடைச்ச ஒரு தூண்டுதல். இப்போ இந்த உடுப்பு போடுறதுல எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, இதுலேயும் 100% சந்தோஷமாக இருக்கேன். மாற்றிக்கொள்கிறதுக்கு இன்னும் நான் முயற்சி செய்வேன். ஓம் சாந்தி.